வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மகர ராசி. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மகர ராசி அன்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும், எப்பவுமே கஷ்டம் கஷ்டம் பிரச்சனை அப்படின்னு ஓடிட்டு இருக்க நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களாவது சாதகமாக இருக்காதா, வருகின்ற நாட்களாவது கிரகங்களுடைய அமைப்பு நமக்கு சாதகமாக இருக்காதா அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், உங்களுடைய தசாபுத்தி நல்லா இருக்கா அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களுடைய கிரக நிலை அமைப்பை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு சுக லாபாதிபதி செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். தைரியஸ்தானம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால இறங்குற விஷயம் எல்லாமே ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால ஒவ்வொரு காரியத்தையுமே இறங்கி செய்வீங்க. ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த மகர ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு வேலையுமே கரெக்டாக நேர்த்தியாக செய்து முடிக்கிறதுனால மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய மகர ராசி என்பர்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக சகோதரர் உறவுகளால் ஏதாவது ஒரு ஆதாயம், அவங்க மூலிமா ஒரு பாராட்டு, அவங்க மூலிமா மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் இந்த மகர ராசி என்பர்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது, அவருடைய பார்வை உங்களுடைய ராசியில் தன லாபஸ்தானத்தில் பார்வையிடுவதனால இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு லாபமும் நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கக்கூடிய யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் இந்த மகர ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சனி ராகுவோடைய பார்வை இருக்கிறது பெரும் தீமை எதுவும் ஏற்படாது, பெரிய பாதிப்பு எதுவும் இந்த காலகட்டத்தில் வராது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது நம்மளுடைய மகர ராசி என்பர்களுக்கு. இவங்களுடைய கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மகர ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வெளிநாடு வெளியூரில் ஏதாவது வேலை செய்யணும், வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, அல்லது வெளிநாட்டிலேருந்து ஏதாவது ஒரு நல்ல செய்தி வரணும், வெளிநாட்டிலேருந்து ஏதாவது ஒரு புதிய ஆர்டர் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு காத்துட்ருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பதில் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே மாதிரி முதலீட்டு விஷயத்தில் நல்ல ஒரு சாதகமான பலன், நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் ஷேர் மார்க்கெட்டிங்கில் கூட நல்ல ஒரு முதலீடு போட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது.
எந்தெந்த விஷயத்தில் அந்த மகர ராசி என்பர்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொருளாதாரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். வரவை விட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சிக்கல் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. எப்பவுமே உங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா உங்கள் கைக்கு அடிக்கடி பணம் வரும். ஆனால் கையில் தங்குறது அப்படிங்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். மற்றபடி உங்கள் கைக்கு பணமே வராது, ஆதாயமே இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. ஆதாயம்லாம் ஓரளவுக்கு வரும், இருந்தாலும் அது கையில் இருக்காது. டக்கு டக்குன்னு வாங்கி ஒரு பக்கம் செலவு செய்யற மாதிரி ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு ஏற்படும். கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒரு சிலருக்கு இந்த மகர ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மேல் அதிகாரிகிட்டேயோ அல்லது மேல் பதவியில் இருக்கிறவங்ககிட்டயோ பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும். நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல மேலதிகாரியோட மனது புண்படுத்துகிற மாதிரி பேசிடுவீங்க. அதை கொஞ்சம் பார்த்து கவனமாக பேசுகிறது நல்லது. ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு மனக்கவலை, ஏதாவது ஒரு பிரச்சனை நினச்சி அப்பப்போ கவலைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மற்றவங்களுடைய மனதை அறிஞ்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் கூடுதலாக முயற்சி பண்ணுவீங்க. யார் மனதையும் யாரும் புரிஞ்சிக்க முடியாது. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அதற்காக கொஞ்சம் முயற்சி பண்ணுவீங்க. அவங்க எந்த மாதிரி கேரக்டர் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் புரிஞ்சிக்கலாம் அப்படின்னு ட்ரை பண்ணுவீங்க. ஆனால் அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். இந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி சின்ன சின்ன கவலைகள் உங்களுக்கு வரும். நம்ம ஒன்று நினச்சி செய்கிறோம், ஆனால் அது நமக்கு எதிராகவே செயல்படுது அப்படிங்கிற மாதிரி கவலைப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். தொழிலில் வியாபாரத்தில் கொஞ்சம் போட்டிகள் அதிகமாக இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு மன அழுத்தம், ஒரு விதமான டென்ஷன் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த மகர ராசி என்பர்களுக்கு ஏற்படும். வேலை செய்கிற இடத்துல கூட பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும், வேலைப்பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் உடல் சோர்வு போன்ற பிரச்சனைகள் அடிக்கடி ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பெண்களை பொறுத்த வரையிலும் கடந்த காலத்தில் இருந்த அந்த மனப்பாரம், மனக்கஷ்டம் இதெல்லாமே படிப்படியாக குறையக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா வயதானவங்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்க. வீட்டில் பெரியவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு முடிந்த உதவிகளை இந்த காலகட்டத்தில் செய்கிறது ரொம்பவும் நல்லது. சனி ராகு தோஷம் இருக்கிறதுனால நீங்கள் சனி சனிக்கிழமையில சனி பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி வீட்டு பூஜை அறையில் கூட கூடுதலாக ஒரு தீபம் ஏற்றி வழிபடுறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். இந்த மகர ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ராஜ கிரகமாகிய சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதுடன் அவரோடு கேதுவும் சேர்ந்து இணைந்திருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்து விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்பப்போ சின்ன சின்ன பாதிப்புகள் வரும், பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. திட்டமிட்டு ஒவ்வொரு காரியங்களும் இந்த காலகட்டத்தில் செய்யுங்க. வருகின்ற நாட்கள் உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். குறிப்பாக ஆகஸ்ட் முதல் வாரத்திலே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்கும். இருந்தாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் அதெல்லாம் சரி செஞ்சிருவீங்க. பல பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் உங்களை தேடி வரும். அதெல்லாம் கொஞ்சம் புத்திசாலித்தனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அளவுக்கு அனுகூலமான பலனை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். எடுத்த வேலையை கரெக்டாக செய்து முடிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு பாராட்டு பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கு சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வியாபாரிகளுக்கும் கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கும் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த வருகின்ற நாட்களில் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் பண விவகாரங்களில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். பணம் ஓரளவுக்கு கைக்கு வரும். அதை கரெக்டாக நீங்கள் செயல்படுத்தணும். கரெக்டாக ஒரு தொழில்லையோ ஒரு வியாபாரத்துலேயோ போடணும் அப்படின்னு ஒரு முறைக்கு ரெண்டு முறை மற்றவங்ககிட்ட ஆலோசனை கேட்டு செயல்படுறது நல்லது. இல்லை அப்படின்னா அந்த பணத்தை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தேவையில்லாத ஒரு நபர்கிட்டயோ அல்லது ஒரு விஷயத்திலேயோ இறங்கி அந்த பணத்தை வந்து அதில் இழக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. நிதி சம்மந்தமான துறையில் இருக்கிறவங்க இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. குரு பகவான் சத்ருஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். மறைமுக தொல்லைகள் கொஞ்சம் குறையும். உடல் ஆரோக்கியத்தில் அப்பப்போ சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. செய்து வரும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். பணிபுரிகிற இடத்துல கொஞ்சம் நல்ல மதிப்பு மரியாதை இதெல்லாம் கிடைக்கும். சகோதரர்களுடைய அன்பு ஆதரவுலாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அண்டை அயலாருடைய உதவியும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முடியாது. குடும்பத்தில் நல்ல நிம்மதி வரணும் அப்படின்னா கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அஷ்டமஸ்தானத்தில் சூரியன் கேது சஞ்சரிக்கிறதுனால உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனத்தில் செல்லும் போதும் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக இயந்திர பணி செய்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற விஷயம்லாம் கொஞ்சம் இழுபறியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நீண்ட நாளாக எதிர்பார்த்த வருமானம் இந்த காலகட்டத்தில் டக்குன்னு கிடைக்காம கொஞ்சம் தள்ளி போகும். சின்ன சின்ன தடைகளை தாண்டி அதுக்கப்புறம் தான் கிடைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. வழக்கமான வேலையை மட்டும் இந்த காலகட்டத்தில் கரெக்டாக நீங்கள் செயல்படுத்துங்க. எக்ஸ்ட்ரா ஒரு வேலையை இழுத்து போட்டு செஞ்சீங்க அப்படின்னா கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன குறைபாடுகள் பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வேலையில் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. இல்லை அப்படின்னா ஒரு சில இடத்துல ஏமாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா மற்றவங்கள கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. அதே மாதிரி யாருக்கும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வாக்குறுதி கொடுக்காதீங்க.
இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னா திருத்தணி முருகனை வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் நினைத்த காரியம் எல்லாமே வருகின்ற நாட்களில் நனவாகும். திருத்தணி முருகனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கும். உங்களுக்கும் முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற முருகப்பெருமானுடைய மூல மந்திரங்களை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.